Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pre workout and post workout. அதாவது நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி இல்லை பண்ணின அப்புறம் என்ன உணவு எடுக்கணும், அதை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ ப்ரீ ஒர்க் அவுட்டுங்கிறது ரொம்ப ஹெவியாக சாப்பிடவே கூடாது. நம்ம சாப்பிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து தான் நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும். ஒரு heavy meal, breakfast, lunch, dinner அந்த மாதிரி. இல்லை ஏர்லி மார்னிங் நீங்கள் ஒர்க் அவுட் போகிறீங்க, ஹெவி ஒர்க் அவுட் போகிறீங்க, ஹோல் நைட் நம்ம சாப்பிடல, அப்போது சில பேர் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் கூட ஃபாலோ பண்ணுறாங்க. So three o'clock four o'clock இல்லை ஃபைவ் ஓ கிளாக் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, ஆனால் காலையில் ஒர்க் அவுட் போகிறாங்க. அப்போ அந்த எனர்ஜி லெவல்ஸ் லோவாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ அவங்க என்ன சாப்பிடணும்? ஒரு சின்ன பனானா இல்லை ஒரு ஆப்பிள் இல்லை ஒரு கப் பப்பாயா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எனர்ஜி கொஞ்சமாக கொடுக்கும், ஆனால் ரெகுலராக வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெவியாக இருக்காது. இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு போகலாம். இப்போ சில பேர் கேட்பாங்க, நாங்கள் டீ காஃபி சாப்பிட்டுட்டு போகலாமா? தாராளமாக ஒரு டீ இல்லை ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு இல்லை ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு இவங்க ஒர்க் அவுட் போகலாம். ஸோ ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ஜிம் போகிறவங்க வாரத்தில் மூணு தடவை வெயிட்ஸ் பண்ணுவாங்க, மூணு தடவை கார்டியோ பண்ணுவாங்க. சில பேர் ரோயிங், எலிப்டிக்கல், இந்த மாதிரி ஹெவி வெயிட்ஸ் வந்து இந்த மாதிரி அதோட பேலன்சிங் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறவங்க வந்து போஸ்ட் ஒர்க் அவுட் வந்து அவங்க ஒரு ப்ரோட்டீன் இருக்கிற உணவை எடுத்துட்டா இது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த ஒர்க் அவுட்டில் வந்த அந்த மசில் டேர் வேர் இதெல்லாம் வந்து சரியாகும். மசில் டேர் வேர்னா என்ன? நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதே நம்ம மசில் வந்து யூஸ் பண்ணுறதுனால இதில் கொஞ்சம் ஒரு இது வரும், இன்ஜுரி வரலாம். இது வந்து பெட்டர் சீக்கிரம் ஹீல் பண்ணுறதுக்கு போஸ்ட் ஒர்க் அவுட் ப்ரோட்டீன் அப்படின்னு இருக்குது. இதுக்கு தான் எல்லாரும் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறாங்க, இல்லை ப்ரோட்டீன் பார் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க. யாருக்கு அது பண்ண முடியுமோ பண்ணலாம். பட் ஹெவி ஒர்க் அவுட் பண்ணால் தான் ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட் எடுக்கணும். எல்லாருமே ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட் வாக்கிங் போயிட்டு வந்தேன் நான் ப்ரோட்டீன் எடுத்துக்கிறேங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. இவங்க இந்த மாதிரி ஒன் ஹவர் அதில் அட் மினிமம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இல்லை ten to twenty minutes heavy weights fifty kilos மேலே அந்த மாதிரி தூக்குறாங்கன்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு ப்ரோட்டீன் தேவை. அவங்க around twenty to twenty four grams ஒரு ஸ்கூப்பில் கிடைக்கிது ப்ரோட்டீன் பவுடர்ஸ். அதை வெறும்ன தண்ணி, வாட்டர் இல்லை அது ஒரு ஷேக் மாதிரி வந்து சில பேர் வந்து இந்த மாதிரி கீரை, கேரட் அந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. சில பேர் வந்து ஃப்ரூட்ஸ் போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி எது வேணால் போட்டு கொஞ்சம் நட்ஸ் போட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அங்கே உடனே ஒர்க் அவுட் முடிஞ்சு குடிச்சிட்டு வந்துடலாம்.
ஸோ that அவங்களுக்கு வீட்டுக்கு வந்து அவங்க ரெடி ஆகி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட டைம் இருக்கும். அண்ட் இந்த மாதிரி போஸ்ட் ஒர்க் அவுட் நம்ம சாப்பிட்ற அந்த ப்ரோட்டீன் நல்ல ஹெல்ப் ஆகும். பட் இதுவே நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் மினிட் வாக் போகிறோம், இது வந்து ரொம்ப ஸ்ட்ரென்யூஸும் கிடையாது. Cycling half an hour forty five minutes போகிறோம், இது கூட அந்த அளவு கிடையாது. இதுவே நம்ம மேரத்தான் ஓடுறோம், நம்ம நாலு மணிலேருந்து ஆறரை ஏழு மணி வரலும் ஓடுறோம், இல்லை சைக்கிளிங் அதே மாதிரி two and half hours three hours பண்ணுறோம், அப்போ உங்களுக்கு போஸ்ட் ஒர்க் அவுட் நிச்சயமாக ப்ரோட்டீன் தேவை. But normal half an hour forty five மினிட்ஸ்க்கு அப்புறம் இது தேவையே கிடையாது. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க நாங்கள் வந்து சாப்பிட ப்ரோட்டீன் போகாது அப்படின்னு இதை சப்ளிமெண்ட் எடுக்கிறாங்க. பட் உணவுலேயும் பருப்பு இருக்குது, மற்ற ப்ரோட்டீனும் இருக்குது. இந்த மாதிரி எடுத்தால் சில பேருக்கு யூரிக் ஆசிட் ஜாஸ்தி ஆகுது. ஏன்னா அவங்க பண்ணுற ஒர்க் அவுட் அந்த ப்ரோட்டீனை பேர்ன் பண்ணுறதில்ல. அதனால அவங்களுக்கு இந்த கான்சன்ட்ரேட்டட் ப்ரோட்டீன் சோர்ஸ் தேவையில்லை. உணவுலேருந்தே சாப்பிட்லாம், பருப்புலேருந்து இல்லை எக்கு, ஃபிஷ்ஷு, சிக்கன் இந்த மாதிரி சாப்பிட்லாம் இன்ஸ்டெட் ஆஃப் இந்த இந்த மாதிரி ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ் மாதிரி. ஸோ உங்கள் உடம்பு எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடணும். So pre workout small very small energy boost, post workout protein. And என்ன ப்ரோட்டீன், நீங்கள் என்ன எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, உங்கள் பாடி டைப் என்ன, அது பிரகாரம் சூஸ் பண்ணும். Thank you viewers. Please like, share and subscribe our channel.